மிஸ்திரி அனைத்து தமிழஞ்சங்களுக்கும் வணக்கம். நான் கண்ணன் முருகேசன், கட்டுமான பொறியாளர். நம்ம இங்கே பாண்டிச்சேரி மடுகரை வந்திருக்கோம். மேஸ்திரி இருக்காங்க, ராமநாத மேஸ்திரி இருக்காங்க. தேர்ட் ஃப்ளோர் வந்து, அதாவது டெரஸ் ஃப்ளோரில் இருக்கோம், மூணாவது மாடியில் இருக்கோம். ஷார்ட்ரு போடுறோம். இதோட முடியுது. கிரவுண்டு ஃபஸ்ட்டு செகண்டு முடிஞ்சுது. மொட்டை மாடியில் வந்து லிஃப்ட் ரூமை க்ளோஸ் பண்ணணும், தண்ணி தொட்டி ஒன்று பண்ணணும். மற்றபடி கைப்பிடிக்காக காலமெல்லாம் போடணும். ஷார்ட்ரு போடுறோம். இந்த லெவலில் நம்ம என்னென்ன விஷயம் கவனிக்கிறோம் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன். வீடியோ கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ வந்து நம்ம வந்து தேர்ட் ஃப்ளோர் டெரஸ் ஃப்ளோரில் நிற்கிறோம். தேர்ட் ஃப்ளோர் தான் இங்கே வந்து டெரஸு. கிரவுண்டு ஃபஸ்ட்டு செகண்டு முடிஞ்சிருச்சு. டெரஸில் நிற்கிறோம், மூணாவது மாடியில் நிற்கிறோம். இதெல்லாம் எலிவேஷனுக்காக இந்த போர்ஷன்லாம் பண்ணது. இதில் ஒன்றும் வேலை கிடையாது. இப்போ இது மேலே இருக்கிற காலம்லாம் கரெக்டாக ப்ராப்பராக இந்த காங்கிரீட்டோட கட் பண்ணிவிட்டு அதை ஃபினிஷிங் பண்ணணும். அந்த தண்ணி நிற்கிற மாதிரி அதை வந்து பைப் வச்சு ரெடி பண்ணணும். இப்போ நம்ம இந்த பக்கம் என்ன பண்ணுறோம் அப்படின்னா, இது ரெண்டு பார்ட்டாக பிரித்தாச்சு தனித்தனியாக. ஹெட்ரூமு இதில் வந்து லிஃப்ட் இருக்குது. லிஃப்ட்டு ரூமுக்கு ஒரு ஹெட்ரூம் போட போகிறோம். அந்த ஹைட்டெல்லாம் லிஃப்ட்டுக்காரங்கிட்ட கேட்டிருக்கோம். அதுக்காக இந்த காலம்லாம் தூக்கணும். அது மட்டும் இல்லாமல் மேலே வந்து ஒரு ஆர்சிசி ஓவர் டேங்க் இருக்குது. அதுக்காக ஒரு ரூம் ஒன்று போட போகிறோம். இது வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வந்து ஓடிஎஸ் தான். அதனால் இது ஓப்பன் தான். மேலே ஷீட்டு ஏதாவது இந்த மாதிரி போகிற மாதிரி தான் இருக்கும். இப்போ வந்து இந்த ஃப்ளோரில் வந்து கைப்பிடி சுவர்லாம் வரதுனால எல்லா காலத்தையுமே ஷார்ட்ரு போடுறோம். இப்போ வந்து மொட்டை மாடியில் நம்ம வந்து இந்த மாதிரி லெவல்லையும் நம்ம வந்து காலத்தெல்லாம் ஷார்ட்ரு பண்ணணும்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக ஷார்ட்ரு போட்டு பெட்டி மாட்டி காங்கிட்டு போட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம கைப்பிடி சுவர் கட்டணும். இங்கே வந்து நாலு அடி கைப்பிடி சுவர், அதுக்கு மேலே மூணு அங்குலம் சில்மேட் காங்கிரீட் போட்டு அதை ஃபினிஷிங் பண்ண போகிறோம். இப்போ வந்து இதெல்லாம் பார்த்திங்கன்னா லிஃப்ட் ரூம்லாம் இது வந்து ஒரு ரெண்டே கால் அடி தான் கேட்குறாரு. ரெண்டே கால் ப்ளஸ்ஸு ஒரு முக்கால் காங்கிரீட், இது அரை காங்கிரீட், ரெண்டே கால் ப்ளஸ்ஸு அரை ரெண்டே முக்கால். அதுலேருந்து ஒரு ஒன்றே அடி வச்சா ஒன்றரை அடி தான் இந்த நாலு காலமும் போடுற மாதிரி இருக்கும். லாப்பிங் வச்சுருக்க கம்பியெல்லாம் ஊற்றி விட்டு ஒன்றரை அடிக்காக மட்டும் காங்கிரீட் போட்டால் போதும். கம்பி வந்து அந்த ரெண்டே முக்கால் வரைக்கும் கம்பி இருக்கும். அதுக்கு மேலே இருக்கிற கம்பி வெட்டினா போதும். மீதி காலம் எல்லாமே இப்போ வந்து ஷார்ட்ரு போட்டுட்ருக்குறோம். இதில் வந்து என்ன பண்ண போகிறோம் அப்படின்னாக்கா, மே மாடியாக இருந்தாலும் நம்ம வந்து என்ன பண்ணுறோம்னா, இந்த பில்டிங் நீங்கள் கீழேருந்து வீடியோ பார்க்குறவங்களா இருந்தால் தெரிஞ்சிருக்கும். இந்த பக்கம் தான் நம்ம மூலமட்டம் பார்த்தோம். இந்த பக்கத்துக்காக இந்த கல்லை வச்சு கீழ் ஃப்ளோர்லேருந்து இந்த கேப்லேருந்து ச மூலம் தூக்குண்டு விட்டு இந்த கல்லை ஆஸ் பண்ணோம். அதேமாதிரி இந்த நூலுடைய அந்த கார்னர் கீழே வந்து தூக்குண்டு விட்டு ஆஸ் பண்ணோம். அதேமாதிரி அந்த கல்லை வந்து அந்த பக்கத்துலேருந்து தூக்குண்டு விட்டு ஆஸ் பண்ணோம். அதுமாதிரி அங்கே இந்த கல்லை வந்து நம்ம வந்து கீழே இருந்து தூக்குண்டு விட்டு ஆஸ் பண்ணிட்டோம். ஆஸ் பண்ணிவிட்டு இதுக்காக நூலை கட்டிட்டு என்ன பண்ணுறோம்னா, இந்த நூலை வந்து மூலமட்டம் பார்க்குறோம். மூலமட்டம் வந்து அந்த கார்னர்லேருந்து அங்கேருந்து இங்கேருந்து ஒரு பதினஞ்சும், அங்கேருந்து அது ஒரு இருபதும், கிராஸில் ஒரு இருபத்தஞ்சும், ஒரு அடியில் பிடிச்சோம்னா பதினாறு, இருபத்தொன்று, இருபத்தாறு வருது. அந்த மூலமட்டமும் ப்ராப்பராக செக் பண்ணிட்டு மூலமட்டத்துக்காக அதுக்கப்புறம் கிரிட் எல்லாத்தையும் ஒரு எல்லா நூலும் கட்டியிருக்கோம். கம்ப்ளீட்டாக எல்லாத்துக்கும் நூல் கட்டி எல்லாத்துக்கும் அளவு பார்த்துட்டு இருக்கிறோம். ஆறே முக்கா காட்டுங்க.
ஓகே, அந்த பக்கம் கட்டுருங்க. ஒரு அடி சேர்த்து ஏழே முக்கா இருக்குது.
ஆமாம் சார்.
ம், அந்த பக்கம் போங்க. பார்த்து பார்த்து
இந்த பக்கம் உட்காரு.
ஒரு அடியில் கட்டுற அப்படிங்க. ம், ஓகே, ஏழே முக்கா இருக்குது. ஒரு அடி கழிச்சா ஆறே முக்கா. இந்த மாதிரி வந்து ஒரு அடியில் ஏன் பிடிக்கிறோம் அப்படின்னா, அந்த டேப் வந்து ஊ வளையத்தில் இழுத்து பிடிக்கிறத விட ஒரு அடியில் பிடிக்கிறது கொஞ்சம் அக்யூரஸியாக இருக்கும். அதனால் பிடிக்கிறோம். உங்களால் வளையத்தில் பிடிக்க முடியும்னாலும் பிடிக்கலாம். எல்லா நூலுமே நூல் ஃபுல்லாக கட்டி எல்லா நூலையும் செக் பண்ணணும். கிரெட் அளவு கம்ப்ளீட்டாக செக் பண்ணி அதுக்காக வந்து சாட்டர் மாட்டி லைன் பார்த்து காயிண்ட் போட்டுட்ருக்கோம். இப்போ இந்த லைன் பார்ப்போம் பாருங்கள். காயிண்ட் இப்போ சாட்டை பிரித்தாச்சு.
அவர் யாருக்கத்தான் நான் என்ன பண்ணேன், அந்த இதில் வச்சிருந்தேன் செவத்துல. அவர் எதற்கா சொன்னார், இல்லைண்ணா கத்தி இருக்குது அதில் வைக்க முடியாது.
இந்த மாதிரி வந்து நூலும் சாட்டரும் நம்மளுக்கு மேட்சாக இருக்கணும். இதை வந்து எங்கேருந்து நாங்கள் எடுத்து வந்திருக்கோம் அப்படின்னா, கீழே க்ரௌண்ட் மார்க்கிங் எங்கே பண்ணணுமோ அதிலேருந்து இப்போ வந்து நம்ம மூணாவது மாடியில் நிற்கிறோம். அதாவது க்ரௌண்டு ஃபஸ்ட்டு செகண்டு தேர்டு நாலு லெவல் தாண்டிட்டோம். அதுலேயுமே வந்து நம்மளுக்கு வந்து ஷார்ட் வந்து கரெக்டாக அக்யூரேட்டாக நம்மளுக்கு வந்துட்டுருக்கு. கீழேருந்து எந்த விதமான காலத்தையும் நம்ம வந்து கிங் பண்ணி எதையும் நம்ம சரி பண்ணது கிடையாது. எல்லாமே அந்த கவருக்குள்ளே தான் எடுத்துகிட்டு வந்துட்டுருக்குறோம். இதுவே வந்து ஒரு பெரிய பெருமையான விஷயம். நம்ம வந்து கீழே இருந்து ஒரு காலம் கூட வந்து அளவு மாறாமல் இந்த இத்தனை ஃப்ளோர் நம்ம எடுத்துகிட்டு வந்திருக்கோம் அப்படிங்கிறது கண்டிப்பாக வந்து பெருமையான விஷயம். என்ன காரணம்னா, நம்ம கீழேருந்து ஒரு ஒரு லெவலும் வந்து ஷார்ட்ரு போட்டுக்கிட்டு இருக்கோம். கீழே எர்த் ஒர்க் பண்ணி ஃபிட்டிங் ஆகிட்டு போட்டு அதில் ஷார்ட்ரு, திருப்பி பிளிந்தி பீம் போட்டு அதில் ஷார்ட்ரு, பேஸ்மெண்ட் போட்டு அதில் ஷார்ட்ரு, திருப்பி ரூஃப் ஒரு ஒரு ரூஃப்லேயும் ஒரு ஒரு லெவல்லையும் ஷார்ட்ரு. அது மாதிரி எல்லா இடத்துலையும் கவர் வச்சு செக் பண்ணி லெவல் பார்த்து ப்ராப்பராக எடுத்துகிட்டு வந்ததுனால இந்த லெவல் வந்து நம்மளுக்கு இந்த அளவுகள் எதுவுமே மாறலை. அப்போ வந்து காலம் வந்து வெ ப்ராப்பராக வெர்டிகலாக எல்லாமே இருக்குது. எங்கேயுமே அலைன்மெண்ட் மாற கிடையாது. கவருக்குள்ளே கொஞ்சம் கொஞ்சம் நகர்ந்துருக்கலாம், அவ்வளோதானே ஒழிய அந்த சா காலத்தை விட்டு எட்டக்க நவர கிடையாது. டிஸ்பிளேஸ்மெண்ட்டு எங்கேயுமே கிடையாது. ஜீரோ டிஸ்பிளேஸ்மெண்ட்டு காலம்லாம் நம்ம எல்லா பில்டிங்லேயும் அப்படி தான் நம்ம பண்ணிகிட்ருக்குறோம். இங்கே வந்து பார்த்திங்கன்னா இப்போ நாலு அடி தாங்கிறதுனா காலம் கம்பியெல்லாம் கட்டி ரெடியாக இருக்குது. கொஞ்சம் ரெஸ்ட்டாக இருக்குது. அதனால் வந்து ரெஸ்ட் ரூம் ஒரு போட்டுக்கலாம்னு சொல்லியிருக்கேன். ரெஸ்ட் ரூம் ஒரு போட்டோம்னா கம்பி நல்லா க்ளீன் ஆகிடும். அப்போ காங்கிரீட்டோட நல்லா ஒரு கிரிப் இருக்கும். இந்த மாதிரி ரஸ்ட்டு வருது, கையை வச்சு தேய்ச்சாலே ரஸ்ட்டு வருது. இந்த மாதிரி இருந்ததுன்னா நம்ம ரெஸ்ட் ரூம் ஒரு போடலாம். ரெஸ்ட் ரூமும் ஆயிடுச்சுன்னா கொஞ்சம் சுத்தமாக இருக்கும் கம்பியும். காங்கிரீட்டோட பிணைப்பு நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும் நம்மளுக்கு. அது ஒரு நூல் மட்டும் கட்டுங்க மிஸ்ரே, இதுலேருந்து அளவு வச்சுக்கலாம். ம், கீழே அந்த காலத்தோடைய சாட்டரில் கட்டுங்க. அதுக்கு கீழே கல் இருக்காட்டுக்கு அளவு கல் அவ்வளோ தூரம் போமா தூக்குண்டு.
ம்.
அதில் என்னடா ஒட்டிட்டப்பா.
இதுலேருந்து ஒரு அளவு நம்மகிட்ட இருந்துச்சே அந்த டிராயிங்கில். ஆமாம், இப்போ இந்த மாதிரி மொட்டை மாடியில் வந்து சாட்ரு போட்டு தான் நம்ம வந்து இந்த வேலைகளை செய்யணுமா, அப்படியே நம்ம சுவரை கட்டிட்டு அடைச்சி விடக்கூடாதா அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதை விட இது வந்து பெஸ்ட்டு. மொட்டை மாடி சுவரும் வந்து கரெக்டாக ஸ்ட்ரைட்டாக வந்துடும். அது மாதிரி காலம் போட்டு மெஸ் அடித்து பூசிடலாம். வெடிப்பு வராத மாதிரி இருக்குமானா கண்டிப்பாக வராது, ஒன்றும் பிரச்சனை வராது. மெஸ் அடித்து நம்ம பூசிக்கலாம், மேலே சில்மெட் போட்டுக்கலாம். இதே நீங்கள் வந்து கட்டிட்டு அடைச்சி போடுறீங்கன்னா அதில் வந்து பார்த்திங்கன்னா காலமில் கவர் வராமல் திரும்பவும் போகிறதுக்கும் வாய்ப்பு இருக்கும். ஏன்னா இவ்வளோ தூரம் வந்துட்டோம், இதையும் ஒரு சாட்டரை போட்டு அளவு பார்த்துட்டா கைப்பிடி சோறு முதல் கொண்டு எல்லாம் கீழேருந்து மேலே வரைக்கும் தூக்கு கொண்டு விட்டு பூசுறதுக்கு ஈஸியாக இருக்கும். அதனால் நம்ம வந்து ஃபாலோ பண்ணுறது எப்படின்னா, ஒரு மொட்டை மாடியாக இருந்தாலும் சாட்டரை போட்டு பெட்டியை மாட்டி காங்கிரீட்டை போட்டு அதுக்காக தான் நம்ம செவுரு வச்சு ஃபைனலாக டாப்பில் ஒரு சில்மேட்டை போட்டு பூசி வேலையை முடிக்கிறோம். எல்லா இதுக்குமே ஜாயிண்ட்டுகளுக்கு இப்போ பைப்பர் மெஸ்ஸு போட்டு பூசுறதால ஜாயிண்ட்டு வெடிப்பு வரதை நம்ம தவிர்த்துக்கலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. இப்போ இன்றைக்கி வீடியோவில் நம்ம பார்க்குறது என்னென்னாக்கா, இப்போ வந்து ஒரு டெரஸ் ஃப்ளோர் கொண்டு வந்திருக்கோம். டெரஸ் மூணாவது மாடி, மூணாவது மாடியிலையும் வந்து கைப்பிடி சுவர் போடுறதுக்கு, அந்த லிஃப்ட் ரூம் போடுறதுக்கு, வாட்டர் டேங்க் போடுறதுக்கு எல்லாத்துக்கும் வந்து காலம் ரைஸ் பண்ணுறோம். அது வந்து சாட்ரு போடும்போது என்னென்ன விஷயம் கவனிக்கணும், இது ஏன் நம்ம பண்ணுறோம் அப்படிங்கிறத நம்ம பார்த்துட்ருக்கோம்.
எவ்வளோ சார்?
பதிமூணு ஆறு. இன்றைக்கி வீடியோ பார்த்துருப்பீங்க, பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். நம்ம எந்த ஸ்டேஜாக இருந்தாலும், ஒரு கிரவுண்ட் ஃப்ளோர் வீடாக இருந்தாலும், ஃபஸ்ட் ஃப்ளோராக இருந்தாலும், இது மாதிரி நம்ம தேர்ட் ஃப்ளோரே வந்தாலும் முடிக்கிற ஸ்டேஜில் வந்து கைப்பிடி சுவர் போடுறதா இருந்தால் காலம் எல்லாத்துக்குமே திரும்பவும் சாட்ரு போட்டு முடிக்கணும். நாளைக்கு இதுக்கு மேலே நம்ம இன்னொரு மாடி எடுக்கிறோம், இல்லை வந்து நம்ம வேறு ஏதாவது பண்ணுறோம், கைப்பிடி சுவர் கட்டுறோம், அதுக்கு லைன் நேராக வரணும். கைப்பிடி சுவர் அவுட்டர்லேருந்து தான் தூக்குண்டு விட்டு பூச போகிறோம், அதுக்கும் நம்மளுக்கு மெஷர்மெண்ட் கரெக்டாக வரணும் அப்படின்னா சாட்ரு கண்டிப்பாக முக்கியம். சாட்ரு போட்டு பெட்டி போட்டு அப்புறம் வால் கட்டிட்டு மெஸ் அடித்து பூச வேண்டியது தான். இந்த விஷயத்தை தான் நம்ம இன்றைக்கி சொல்லியிருக்கோம். இந்த ஸ்டேஜில் வந்து கீழேருந்து கரெக்டாக எடுத்துகிட்டு வந்திருக்கிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கும் பகிர்ந்துக்குங்க. மீண்டும் நல்ல ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.